நண்பர்களே, வணக்கம் எல்லாத்துக்கும். அதாவது இந்த அக்கா பேரு அனுசவல்லி இவங்க பேரு.
அனுசவல்லி.
இவங்களுக்கு ரெண்டு காலும் கொஞ்சம் செயலிழந்தவங்க. 3 வயசுல எலும்புல வாதம் வந்திருக்கு. அப்பா அம்மா கிடையாது. 43 வயசாகுது. அவங்க கல்யாணமே முடிக்கல. குழந்தைகள் எதுவும் கிடையாது. கல்யாணம் முடிக்காத காரணத்தினால கொஞ்சம் வறுமையில தான் இருக்காங்க. ஊனமுற்றோர் தொகை மட்டும் மாதம் 1500 ரூபா அவங்களுக்கு வருது. மற்றபடி அவங்களுக்கு உதவுக்கு ஆள் இல்லை. கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்காங்கன்னா அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இப்போ எங்க குடும்பத்தார்கள், அதாவது நான் வந்து ஒரு வில்லுப்பாட்டு கலைஞர், தென்காசி மாவட்டம் மத்தாளம்பாறை தேவி ஸ்ரீ சந்தனமுத்துமாரியம்மன் கோவில் குடும்பத்தின் சார்பாக, எங்க குடும்பத்தின் சார்பாக ஒரு சிறிய உதவி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. அரிசி காய்கறி வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அவங்களுக்கு தேவை என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால பணமா கொடுத்ததை நாங்கள் ஒப்படைக்கிறேன். இந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. சொந்த ஊர் வந்து ஜமீன் சிங்கம்பட்டி. அவங்களுக்கு அரமனை தெருவில் வசிச்சுட்டு வராங்க. அம்மா அப்பா கிடையாது. அவங்க தனிமையில தான் இருக்காங்க. ரெண்டு காலும் செயலிழந்தவங்க தான். பீடி கூட சுத்த முடியாது. சிறு சிறு உதவி இந்த வீடியோ பார்க்குற பெரிய மனம் கொண்டவர்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. அந்த அம்மாவும் நல்லா இருக்கட்டும், கடவுள்னு சொல்லி நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும். அதனால சந்தனமுத்து மாரியம்மன் குடும்பத்தின் சார்பாக ஒரு சிறிய ஒரு தொகை இந்த அம்மாவுக்கு நாங்கள் வழங்குறோம். இதுல மொத்தம் 3550 ரூபா கொடுத்துருக்காங்க. அதை அந்த அம்மா கையில ஒப்படைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சந்தனமாரியம்மன் கோயிலேருந்து உதவி பண்ணினாங்க. ஊனமுற்றோம், ஒரு கால் ஊனம், வேலை பார்க்க முடியாது, பீடி சுத்த முடியல. எனக்கு அக்கா தங்கச்சி இருந்து உதவி பண்ணதுக்கு ஆள் இல்லை. நான் அண்ணன் ஒத்தையில தான் இருக்கேன். அம்மா அப்பா கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது. ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி என்னையால் செய்யுங்க. சந்தனமாரி கோயிலேருந்து செய்யுங்க. அது உதவி தந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. இங்கே இதை பார்த்துட்டு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ பண்ணுங்க.